திரள்வீர் கடலூர். பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
தத்துவம், அரசியல், பொருளாதாரம் ஆகிய துறைகளை பயின்று முனைவர் பட்டம் பெற்றார். ஆனால் பட்டங்கள் அவரை வடிவமைக்கவில்லை, அநீதிகளே அவரை வடிவமைத்தன. அவர் படித்தது புத்தகங்களை அல்ல, மனித வேதனையை. உலக வரலாறு அரசர்களின் கதை அல்ல என்று மார்க்ஸ் உணர்ந்தார். அது வர்க்க போராட்டங்களின் வரலாறு. முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்கள், இந்த மோதல்தான் வரலாற்றை நகர்த்துகிறது. 1848ஆம் ஆண்டு வெளிவந்த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ ஒரு அறைகூவலாக மாறியது. உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கம் அரசுகளை அசைத்தது, அதிகாரங்களை சவால் செய்தது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கையாக மாறியது. தொழிலாளி உழைக்கிறான், மதிப்பு உருவாகிறது. ஆனால் அவனுக்கு கிடைப்பது ஊதியம் மட்டும், மீதமிருப்பது லாபம். அந்த லாபம் தொழிலாளியின் உழைப்பிலிருந்து உருவாகிறது. இதையே மார்க்ஸ் சர்ப்ளஸ் வேல்யூ என விளக்கினார். முதலாளித்துவத்தின் அடிப்படை சுரண்டல் இதுதான். இந்த சிந்தனைகள் புத்தகங்களில் முடிவடையவில்லை. 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் புரட்சி வெடித்தது. மார்க்சின் கோட்பாடுகள் லெனின் கைகளில் அரசியல் ஆயுதமாக மாறின. தொழிலாளர் விவசாயிகள் ஆட்சி உருவானது. உலகின் முதல் கம்யூனிச அரசு சோவியத் யூனியன் பிறந்தது. அந்த அலை சீனா, கியூபா, வியட்நாம் என உலகம் முழுவதும் பரவியது. Mao Zedong, Fidel Castro, Ho Chi Minh போன்ற தலைவர்கள் தங்கள் சமூக சூழலுக்கு ஏற்ப மார்க்சிய சிந்தனையை நடைமுறைப்படுத்தினர். மார்க்ஸ் ஒரு நாட்டுக்காக எழுதவில்லை, ஒரு இனத்துக்காக பேசவில்லை. அவர் பேசினார் உழைப்பாளிகளுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக. அதிகாரத்தின் மீது கேள்வி எழுப்பினார். உழைப்பின் மரியாதையை உலகத்துக்கு நினைவூட்டினார். இந்த சிந்தனையின் உலகளாவிய தாக்கம் காலத்தால் மறையவில்லை. 1999ஆம் ஆண்டில் BBC நடத்திய கருத்து கணிப்பில் கடந்த 1000 ஆண்டுகளின் மிகச்சிறந்த சிந்தனையாளராக கார்ல் மார்க்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐன்ஸ்டீன், நியூட்டன், டார்வின் போன்ற ஜாம்பவான்களை பின்னுக்கு தள்ளி அவர் முதலிடம் பிடித்தார். 1883ஆம் ஆண்டு மார்ச் 14 மார்க்ஸ் மறைந்தார். ஆனால் அவரது சிந்தனை மறையவில்லை.
ஜெர்மனி, ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியாவில் கொச்சி, விஜயவாடா, கொல்கத்தா என பல்வேறு நாடுகளில் உலகம் முழுவதும் அவரது சிலைகள் இன்றும் அந்த சிந்தனையை நினைவூட்டுகின்றன. அந்த வரலாற்று தொடர்ச்சியின் ஒரு பகுதியாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சட்டமன்ற அறிவிப்பை தொடர்ந்து
உலக மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களை பெருமைப்படுத்திட போற்றிட இந்த திராவிட மாடல் அரசு விரும்புகிறது. மாமேதை மார்க்ஸ் அவர்கள் உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சென்னை எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள கன்னிமாரா நூலகத்தின் நுழைவு வாயில் பகுதியில் ரூபாய் 85.80 லட்சம் செலவில் நிறுவப்பட்ட மாமேதை காரல் மார்க்சின் திருவுருவச் சிலை மக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிலை திறப்பு மட்டுமல்ல, சமத்துவம், சமூக நீதி, உழைப்பின் மரியாதை ஆகிய சிந்தனைகளுக்கான ஒரு அடையாளம். அந்த சிந்தனையை இன்றைய தலைமுறையிடம் கொண்டு சென்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாபெரும் சிந்தனையாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களின் உயரிய சிந்தனைகளை மக்கள் அனைவரும் அறிந்திடும் வகையிலும் அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கும் 3/4/2025 அன்று சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் சென்னையில் கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு புதிதாக திருவுருவ சிலை நிறுவப்படும் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள அரசு அருங்காட்சியக வளாகத்தில் கன்னிமாரா பொது நூலக நுழைவு வாயிலில் புதிதாக சிலை எழுப்பியிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மாபெரும் சிந்தனையாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 1844ஆம் ஆண்டு கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு பிரெட்ரிக் ஏங்கல்ஸ் அவர்களுடன் ஏற்பட்ட நட்பு அவரது சிந்தனையை ஒரு உலகளாவிய இயக்கமாக மாற்றியது.
தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் சீர்மிகு பெருமக்களும் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். 1848ஆம் ஆண்டு வெளியான பொது உடைமை அறிக்கை உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கத்துடன் உலக அரசியலில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. சீர்மிகு பெருமக்கள் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரும், மாண்புமிகு மேயர் அனைவரும் மரியாதை செலுத்துகிறார்கள். சீர்மிகு பெருமக்கள் அனைவரும் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ சிலையின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சீர்மிகு பெருமக்கள் அனைவரும் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இச்சிலையை நேர்த்தியாக வடிவமைத்த சிற்பி NS Karthikeyan அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம்.
காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம்.
சிற்பி NS Karthikeyan அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தார்கள்.
எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சீர்மிகு பெருமக்கள், மாண்புமிகு மேயர், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற துணை மேயர், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர்.
வைத்து சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் சமூக நீதியின் பாதையில், சம நீதியின் திசையில், சமத்துவத்தின் இலக்கை நோக்கி வளர்ச்சி பாதையில் வெல்வோம் ஒன்றாக என்று அனைவரையும் அரவணைத்து முன்னேற்றும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினர்கள், பல்வேறு இயக்க தலைவர்களை வரவேற்கிறார்கள். ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்தையே குறிக்கோளாக கொண்டு அரசு பொருளாதாரத்துடன் தனி மனித பொருளாதாரமும் தன்னிறைவு பெற்றதாக வளர வேண்டும். நமது தமிழ் சமூகமானது சிந்தனையால், செயல்பாட்டால், பண்பாட்டால் அனைவரையும் அரவணைத்து முன்னேற்றும் என்ற திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினர்கள், சீர்மிகு பெருமக்கள், பல்வேறு இயக்க தலைவர்களை வரவேற்று சிறப்பிக்கிறார்கள். நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு மேயர், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், சீர்மிகு பெருமக்கள், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலகளவில் சமூக மற்றும் சிந்தனைக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் சிந்தனையாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களின் சிறப்பு புகைப்பட கண்காட்சியை பார்வையிடுகிறார்கள். கார்ல் மார்க்ஸ் அவர்கள் 1818ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதியன்று ஜெர்மனியின் ட்ரியர் நகரத்தில் பிறந்த சிந்தனையாளர், புரட்சியாளர், உலக அரசியல் வரலாற்றின் திசையை மாற்றிய மகத்தான மனிதர். இளமையிலேயே சமூக அநீதிகள் குறித்து ஆழமாக சிந்திக்க தொடங்கிய மார்க்ஸ் அவர்கள் பான் மற்றும் பெர்லின் பல்கலைக்கழகங்களில் சட்டம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம் ஆகிய துறைகளை பயின்றார். சமூகம் ஏன் சமமல்ல என்ற கேள்வியே அவரது வாழ்நாள் சிந்தனையின் மையமாக அமைந்தது. 2ஆம் ஆண்டு ரைனிஷ் செய்தித்தாளின் ஆசிரியராக இருந்த காலத்தில் அநீதிகளை துணிச்சலுடன் விமர்சித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சீர்மிகு பெருமக்கள் தற்பொழுது உலக அரசியல் வரலாற்றின் திசையை மாற்றிய கார்ல் மார்க்ஸ் அவர்கள் பற்றிய குறும்படத்தை பார்வையிடுகிறார்கள்.
ஜெர்மனியின் அன்று பிறந்தது ஒரு மனிதன் அல்ல, ஒரு சிந்தனை, ஒரு கேள்வி, ஒரு புரட்சி. சமத்துவமற்ற உலகை பார்த்த கண்ணீர், அநீதியை ஏற்றுக்கொள்ள மறுத்த அவலம், அதிகாரத்தை சவால் செய்த சிந்தனை, உலக அரசியல் வரலாற்றின் திசையை மாற்றிய அந்த சக்தியின் பெயர் காரல் மார்க்ஸ். மார்க்ஸ் பிறந்த காலம் சமத்துவமற்ற உலகம். ஒரு புறம் செல்வம், மறுபுறம் வறுமை, ஒரு புறம் அதிகாரம். சமூகம் ஏன் சமம் அல்ல என்ற கேள்வியே அவரது வாழ்நாள் சிந்தனையின் மையமாக மாறியது. பான் மற்றும் பெர்லின் பல்கலைக்கழகங்களில் சட்டம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம் ஆகிய துறைகளை பயின்று முனைவர் பட்டம் பெற்றார். ஆனால் பட்டங்கள் அவரை வடிவமைக்கவில்லை, அநீதிகளே அவரை வடிவமைத்தன. அவர் படித்தது புத்தகங்களை அல்ல, மனித வேதனையை. உலக வரலாறு அரசர்களின் கதை அல்ல என்று மார்க்ஸ் உணர்ந்தார். அது வர்க்க போராட்டங்களின் வரலாறு. முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்கள், இந்த மோதல்தான் வரலாற்றை நகர்த்துகிறது. 1848ஆம் ஆண்டு வெளிவந்த கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோ ஒரு அறைகூவலாக மாறியது. உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கம் அரசுகளை அசைத்தது, அதிகாரங்களை சவால் செய்தது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கையாக மாறியது. தொழிலாளி உழைக்கிறான், மதிப்பு உருவாகிறது. ஆனால் அவனுக்கு கிடைப்பது ஊதியம் மட்டும், மீதமிருப்பது லாபம். அந்த லாபம் தொழிலாளியின் உழைப்பிலிருந்து உருவாகிறது. இதையே மார்க்ஸ் சர்ப்ளஸ் வேல்யூ என விளக்கினார். முதலாளித்துவத்தின் அடிப்படை சுரண்டல் இதுதான். இந்த சிந்தனைகள் புத்தகங்களில் முடிவடையவில்லை. 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் புரட்சி வெடித்தது. மார்க்சின் கோட்பாடுகள் லெனின் கைகளில் அரசியல் ஆயுதமாக மாறின. தொழிலாளர் விவசாயிகள் ஆட்சி உருவானது. உலகின் முதல் கம்யூனிச அரசு சோவியத் யூனியன் பிறந்தது.
அந்த அலை சீனா, கியூபா, வியட்நாம் என உலகம் முழுவதும் பரவியது. Mao Zedong, Fidel Castro, Ho Chi Minh போன்ற தலைவர்கள் தங்கள் சமூக சூழலுக்கு ஏற்ப மார்க்சிய சிந்தனையை நடைமுறைப்படுத்தினர். மார்க்ஸ் ஒரு நாட்டுக்காக எழுதவில்லை, ஒரு இனத்துக்காக பேசவில்லை. அவர் பேசினார் உழைப்பாளிகளுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக. அதிகாரத்தின் மீது கேள்வி எழுப்பினார். உழைப்பின் மரியாதையை உலகத்துக்கு நினைவூட்டினார். இந்த சிந்தனையின் உலகளாவிய தாக்கம் காலத்தால் மறையவில்லை. 1999ஆம் ஆண்டில் BBC நடத்திய கருத்து கணிப்பில் கடந்த 1000 ஆண்டுகளின் மிகச்சிறந்த சிந்தனையாளராக காரல் மார்க்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐன்ஸ்டீன், நியூட்டன், டார்வின் போன்ற ஜாம்பவான்களை பின்னுக்கு தள்ளி அவர் முதலிடம் பிடித்தார். 1883ஆம் ஆண்டு மார்ச் 14 மார்க்ஸ் மறைந்தார். ஆனால் அவரது சிந்தனை மறையவில்லை. ஜெர்மனி, ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியாவில் கொச்சி, விஜயவாடா, கொல்கத்தா என பல்வேறு நாடுகளில் உலகம் முழுவதும் அவரது சிலைகள் இன்றும் அந்த சிந்தனையை நினைவூட்டுகின்றன. அந்த வரலாற்று தொடர்ச்சியின் ஒரு பகுதியாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சட்டமன்ற அறிவிப்பை தொடர்ந்து
உலக மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களை பெருமைப்படுத்திட, போற்றிட இந்த திராவிட மாடல் அரசு விரும்புகிறது. மாமேதை மார்க்ஸ் அவர்கள் உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சென்னை எழும்பூர் நூலகத்தின் நுழைவு வாயில் பகுதியில் ரூபாய் 85.80 லட்சம் செலவில் நிறுவப்பட்ட மாமேதை காரல் மார்க்சின் திருவுருவச் சிலை மக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிலை திறப்பு மட்டுமல்ல, சமத்துவம், சமூக நீதி, உழைப்பின் மரியாதை ஆகிய சிந்தனைகளுக்கான ஒரு அடையாளம். அந்த சிந்தனையை இன்றைய தலைமுறையிடம் கொண்டு சென்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாபெரும் சிந்தனையாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களின் உயரிய சிந்தனைகளை மக்கள் அனைவரும் அறிந்திடும் வகையிலும் அவரது புகழுக்கு பெருமை சேர்க்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 3/4/2025 அன்று சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் சென்னையில் கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு புதிதாக திருவுருவ சிலை நிறுவப்படும் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள அரசு அருங்காட்சியக வளாகத்தில் கன்னிமாரா பொது நூலக நுழைவு வாயிலில் புதிதாக சிலை எழுப்பியிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மாபெரும் சிந்தனையாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 1844ஆம் ஆண்டு கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு பிரெட்ரிக் ஏங்கல்ஸ் அவர்களுடன் ஏற்பட்ட நட்பு அவரது சிந்தனையை ஒரு உலகளாவிய இயக்கமாக மாற்றியது. தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் சீர்மிகு பெருமக்களும் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். 1848ஆம் ஆண்டு வெளியான பொது உடைமை அறிக்கை உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கத்துடன் உலக அரசியலில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. சீர்மிகு பெருமக்கள் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரும், மாண்புமிகு மேயர் அனைவரும் மரியாதை செலுத்துகிறார்கள். சீர்மிகு பெருமக்கள் அனைவரும் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ சிலையின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சீர்மிகு பெருமக்கள் அனைவரும் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இச்சிலையை நேர்த்தியாக வடிவமைத்த சிற்பி NS Karthikeyan அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம்.
சிற்பி NS Karthikeyan அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தார்கள். எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சீர்மிகு பெருமக்கள், மாண்புமிகு மேயர், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற துணை மேயர், அரசு உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.